யோ, எனக்கு எங்கயா கிஃப்ட்?
கிஃப்டா?
ம்.
ஏன்?
இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கா? இன்னைக்கு என்ன நாள் தெரியலையா?
அன்னைய தினம்.
அதுக்கு எதுக்குடி நீ கிஃப்ட் கேக்குற?
யோ, நீ தானே அன்னைக்கு லைவ்ல சொன்ன, எனக்கு அம்மா, அப்பா, தங்கச்சி, அக்கா, ஃப்ரெண்டு எல்லாமே நீ தானே, நீ தானே சொன்ன.
ஆ? அப்ப ஒவ்வொரு மாசத்துக்கு ஒவ்வொரு தினம் வருமே, எல்லாத்தையும் கிஃப்ட் கேப்பியா நீ?
ஆ, வாங்கித்தா.
காசு இல்லாத பாக்கெட் எதுக்கு? இரு, கட் பண்ணி எடுத்துடுறேன்.
எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்ட, கட்டுன புருஷனையும் அடிச்சிட்ட. உனக்கு சும்மா விடக்கூடாது, உனக்கு ஏதாவது தண்டனை கொடுத்தே ஆகணும்.
ஆஹா.
ஆ, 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 வலிக்குது.
Oh, no, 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 no.
வலிக்கிட்டு வலிச்சாதான் புத்தி வரும்.
ஏ, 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 எனக்கு வலிக்குது.
அமுகு டுமுகு அமால் டுமால். ஆஹா.